இரண்டு அடிகளில் உலக தத்துவத்தை முழுவதும் தெளிவாகச் சொன்னதால் ஈரடி நூல் என்றும், அறம், பொருள், இன்பம் எனும் முப்பிரிவுகளை கொண்டதால் முப்பால் என்றும் அழைக்கப்படும் திருக்குறள் ஞானம் மற்றும் நெறிமுறைகளின் காலத்தால் அழியாத பொக்கிஷமாக நிற்கிறது. நெறிமுறைகள், நல்லொழுக்கம், அன்பு, ஆளுகை, நட்பு மற்றும் குடும்ப வாழ்க்கை உள்ளிட்ட பல்வேறு மனித அனுபவங்களை உள்ளடக்கிய திருக்குறள் பள்ளிகளில் கற்பிக்கப்பட்டு வரும் நிலையில், திருக்குறளின் அறத்துப்பாலில் முப்பத்தெட்டு அதிகாரங்களில் உள்ள முன்னூற்றி எண்பது குறட்பாக்களையும் பள்ளி மாணவிகள் ஒன்று சேர்ந்து பாடி உலக சாதனை நிகழ்த்தும் நிகழ்வு மதுரையில் நடைபெற்றது.
நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடித்தெழிலி தானல்காதாகிவிடின் சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்குவேல் வானோர்க்கு ஈண்டு.
மதுரை அனுப்பானடி பகுதியில் அமைந்துள்ள பெண்கள் பள்ளியில் படிக்கும் ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவிகள் சுமார் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்றிணைந்து திருக்குறளின் அறத்துப்பாலின் முன்னூற்றி எண்பது குறட்பாக்களையும் கொடுக்கப்பட்ட நாற்பத்தி ஒன்பது நிமிடம் ஐம்பத்தி நான்கு வினாடிகளுக்கு முன்பாகவே பாடி முடித்து புசிபல்ஸ் இன்டர்நேஷனல் புக் ரெக்கார்டில் உலக சாதனை படைத்தனர். இதற்கான சான்றிதழை பள்ளி தாளாளர் திருமதி ஜனரஞ்சினியிடம் வழங்கப்பட்டதை அடுத்து உலக சாதனை நிகழ்வில் பங்கேற்ற மாணவிகள் தங்களின் மகிழ்ச்சியை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர்.
என் பேர் ஹேமதர்ஷினி. இன்னைக்கு எங்கள் ஸ்கூலில் வந்து திருக்குறள் வேர்ல்டு ரெக்கார்ட் நடந்துச்சு. நாங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே சொன்னோம். சொன்ன டயத்துக்கு நாங்கள் ரெண்டு செகண்டுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். எல்லாருக்கும் இப்போ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இன்னைக்கு நாங்கள் எங்கள் ஸ்கூலில் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணோம். திருக்குறள் சொல்லி முப்பத்தெட்டு அதிகாரமும் நாங்கள் அறத்துப்பாலில் இருக்கிற முப்பத்தெட்டு அதிகாரமும் சொல்லி நாங்கள் இன்றைக்கி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணோம். அவங்க எங்களுக்கு வந்து forty forty nine minutes fifty four seconds கொடுத்துருந்தாங்க. ஆனால் ரெண்டு செகண்ட் முன்னாடியே நாங்கள் முடிச்சிட்டோம்.
டிடி தமிழ் செய்திகளுக்காக மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.